ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உள்ளதை உள்ளபடி சொன்னால் யாருக்குத்தான் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் பிடிக்கும்? உங்களை பற்றி ஒருவர் உள்ளதை அப்படியே சொல்லிவிட்டால் உங்களுக்கு பிடிக்குமா, பிடிக்காதா? உங்களை பற்றி ஒருவர் ஒரு குறை சொல்லி சொன்னால் பிடிக்குமா, பிடிக்காதா? உங்களை பற்றி ஒருவர் கொஞ்சம் மிகையாக சூப்பர் அட்டகாசம் அப்படி சொன்னால் பிடிக்குமா, பிடிக்காதா? பிடிக்கும். அன்பார்ந்தவர்களே, உள்ளதை உள்ளபடி சொன்னால் நமக்கு பிடிக்காது. நம்மை பற்றி குறைபடுத்தி சொன்னாலும் கோபம் வரும். ஒருவர் நம்மை பற்றி மிகைப்படுத்தி பேசினால் கொஞ்சம் ரசனையாகத்தான் இருக்கிறது, பிடிக்கிறது. ஆனால் உண்மையிலேயே ஒருவர் தன்னை பற்றி அறிந்து கொள்ளுகிற போது அவர் தான் எப்படிப்பட்டவராக இருக்கிறோம் என்று தெரிந்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு வலிமையை பெறுகிறார். அதற்காகத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகம் ஒரு அழகான செய்தியை நமக்கு தருகிறது. பாருங்கள், யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் நமக்கு சொல்கிறது, ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒளியினுடைய இயல்பு என்ன? இருளினுடைய இயல்பு என்ன? ஒளியின் இயல்பு உள்ளதை உள்ளபடி காட்டிவிடும், அதுதான் உண்மையானது. ஒளி என்ன செய்யும் என்று சொன்னால், நீங்கள் நன்மை செய்திருந்தால் நன்மையை காட்டும், தீமை செய்திருந்தால் தீமையை காட்டும். நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்று அது வெளிப்படுத்தி விடுகிறது. ஆனால் தீமை அல்லது இருள் என்பது உங்களை காட்டாது, உங்களுடைய முகம் வெளித்தெரியாது, நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்று கண்டுபிடிக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, யோசித்து பாருங்க. வெளிச்சத்தில் ஒருத்தரை பார்த்து நீ தான் அப்படின்னு சொல்லிடலாம். இருட்டில் நீங்களும் நடந்து போயிட்டு இருக்கீங்க, அவங்களும் நடந்து வந்துட்டு இருக்காங்க, யாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
சில நேரம் கரண்ட் போயிடுது, தெருவெல்லாம் கரண்ட் இல்லாமல் போயிடுது, இன்வெர்டர் கூட அந்த சைடில் இல்லை. தெருவில் நடந்து வரும்போது யாராவது பார்த்துட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டே போகிறத பார்த்து, ஏ என்ன நீ தான் போய்கிட்டு இருக்கியோ, சத்தம் கொடுக்காம போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னையா தெரியுது இருட்டுக்குள்ள? ஒன்றும் தெரியல. இருளில் நமக்கு தெரிவதில்லை, ஒளியில் நமக்கு எல்லாம் தெரியும். ஒளி என்பது என்ன? கடவுள். ஒளி என்பது என்ன? இறைவனுடைய பிரசன்னம். அந்த இறைவனுடைய பிரசன்னத்தில் நீங்க போய் இருந்தால் என்ன நடக்கும்? நீங்க யாராக இருக்கிறீர்கள் என்பது அங்கு தெரியப்படுத்திவிடும். ஒளியினுடைய பிரசன்னத்தில் ஒருவர் நல்லவரா கெட்டவரா, நன்மை செய்கிறவரா தீமை செய்கிறவரா, கடவுளுக்கு ஏற்புடையவரா இல்லையா என்று எல்லாம் தெரிந்துவிடும். அதனால தான் ஒளியை கண்ட உடனே எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. இயேசுவை கண்ட உடனே எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. ஏன் ஒளியிட்ட வரல? வந்தா உங்கள் மீது, உங்களில் யார் பாவம் செய்யவில்லையோ அவர் இவள் மீது கல்லெறியட்டும் அப்படின்னு யார் சொல்லுவா? ஒளிதான் சொல்லும். ஆனா இருளில் இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அவன் தான் தப்பு பண்ணிட்டான், அவ தான் தப்பு பண்ணிட்டா, கல்லை கொண்டு எறிவதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒளி என்ன செய்யும்? நீ யார், நீ யார், நீ யார், எல்லாரையும் யார் என்று காட்டி விடுகிறது. அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. ஆகவேதான் ஒளியை கண்டவுடனே நாம ஒரு வகையில் இவன் தான் குற்றவாளி, இவள் தான் குற்றவாளி நினைத்து கொண்டிருக்கிறோமே, இவர் எல்லாரையும் காட்டி விடுகிறார் அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து விடுகிறது. அதனால தான் ஒளியை கண்டவுடனே ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். நாம் தொடக்க நூலில் வாசிக்க கேட்கிறோம், ஆதாமும் ஏவாளும் ஒளியை கண்டவுடனே, ஆண்டவருடைய பிரசன்னத்தை கண்டவுடனே ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணத்திலும் பல நேரங்களில் நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறார். ஒளியை பார்த்து, அவருடைய பிரசன்னத்தை பார்த்து ஓடி வருவதை விட்டுவிட்டு ஒளிந்திருப்பதையே விரும்புகிறோம். எவ்வளவுதான் லைட்டை போட்டிருந்தாலும், எவ்வளவுதான் மணி அடித்தாலும், எவ்வளவுதான் கோயிலுக்கு வான்னு சொல்லி அரவழை அரவ உங்களை அழைத்தாலும், யார் தான் சொல்லி உங்களை வர சொன்னாலும் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். இந்த ஒளியில் நிற்கிறதுக்கு கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும். ஏன்? இங்கே போனால் நல்ல வார்த்தை கேட்கணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும், கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வதற்கு முயற்சி எடுக்கணும். அதுக்கு கோயிலுக்கு போகாமல் இருந்துரா ராசா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகாமல் இருப்பாங்க. ஏன்? இருளிலேயே வாழ விரும்புகிறவர்கள் ஒளியை தேடுவதில்லை. ஒளி என்பது ஆண்டவர், ஒளி என்பது அவருடைய வார்த்தை, ஒளி என்பது உங்களை வாழ்விக்க செய்கிறது. இந்த ஒளியில்தான் நீங்கள் உங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்.
கரண்டில் சார்ஜ் பண்ணாதான் செல்போனில் பேச முடியும். ஒளியில் நீங்கள் வந்து நின்னா தான் நான் யாருன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அது தெரியாமலேயே பயணிக்க விரும்புகிறோம். அதனால தான் ஆண்டவருடைய வாக்கு சொல்கிறது, மனிதருடைய செயல்கள் தீயனவாக இருந்ததால் அவர்கள் ஒளியை விட இருளையே விரும்பினார்கள். ஏன் தீமை செய்கிற மனிதர்கள் இருளை விரும்புகிறார்கள், ஒளியை வெறுக்கிறார்கள் அப்படிங்கிறதை ஆண்டவர் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறார். அதனால நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஒளியாகிய கிறிஸ்து, அதைத்தான் இந்த உயிர்ப்பின் பெருவிழாவிலே ஒளியேற்றி இவர்தான் கிறிஸ்து, இதோ கிறிஸ்து, இவர்தான் மீட்பர், இந்த ஒளிதான் அன்றைக்கு மீட்பு தந்தது என்றெல்லாம் சொல்லப்பட்டு கொண்டாடப்பட்டது. அப்படி என்றால் அவருடைய ஒளி தேடி வருவோம். அந்த ஒளியில் நாம் யாரென்று அறிவோம். அந்த ஒளிக்கு சான்று பகர்வோம். அதற்காய் மன்றாடுவோம். ஆமென்.